இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, கடவுள் இந்த மனுக்குலத்தை படைத்த பொழுது மனுக்குலத்திற்கு கடவுள் கொடுத்த முதல் மிகப்பெரிய அப்படின்னு சொல்லலாம் ஆசீர்வாதம் பலுகி பெருகுங்கள்னு சொல்றது. பலுகி பெருகி இவ்வுலகை நிரப்புங்கள் என்பது ஆண்டவருடைய ஆசீர்வாதம். மக்கள் பேரை, மக்கள் செல்வத்தை அன்றைய கடவுள் ஆசீர்வாதமாக கொடுத்தார். ஆனால் என்னவோ ஒரு சில காரணங்களுக்காக இன்றும் பிள்ளை பேறு இல்லாமல் தவிக்கின்ற எத்தனையோ பேர் இன்னும் உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த பிள்ளை பேர் என்பது கிடைக்காத அந்த நபர்கள் இன்று மட்டுமில்லை, அன்றைக்கும் சரிதான் இந்த உலகத்தாலே வெறுத்து ஒதுக்கப்பட்டாங்கன்னு உண்மை அது. அப்படிப்பட்ட இரண்டு பேருக்கு கடவுள் அந்த குறையை நீக்கும் மாபெரும் அற்புதத்தை நீங்கள் வாசிக்கிறோம். கடவுள் ஜபம் கேட்கும் கடவுள், ஜபிக்கின்றதை கேட்கும் கடவுள். ஆனா சொன்னார் இல்லையா, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். இங்கே கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். அவ்வாறாக இரண்டு பெண்களுடைய ஜபத்தை கேட்ட ஆண்டவர் இன்றைக்கு நம் கண்முன்னாடி நிற்கிறார். முதலிலே சிம்சோன், இரண்டாவது எலிசபெத். ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. நீங்க வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிருக்கீங்களா? அப்படி அங்கே போயிருந்தீங்கன்னா நான் சொல்ற நிகழ்ச்சியை நீங்கள் போய் பாருங்க. வேளாங்கண்ணில் அருங்காட்சியகம் இருக்கும். இந்த அருங்காட்சியகத்தில் நிறைய பேர் சாட்சியம் எழுதி வச்சிருப்பாங்க. அதில் ஒரு சாட்சியம் நிறையா இருக்கும் அங்கே. அதில் ஒன்று, ஒரு சகோதரி அங்கே எழுதி வச்சுருந்தாங்க. அந்த என்ன எழுதி வச்சுருந்தாங்கன்னா, அவங்க வந்து ஒரு இந்து சகோதரி. அவங்க கல்யாணமாகி நிறைய ஆண்டுகள் ஆயிடுச்சு, திருமணம் முடிஞ்ச நிறையா வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பேர் இல்லை. வீட்டில் அந்த அந்த சகோதரியை ஒரு ஏளனமாக இழிவாக பேசிக்கொண்டு எல்லாம் அந்த நமக்கு தெரியும் இல்லையா, அப்பொழுது அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு கிறிஸ்துவ சகோதரர் பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அம்மா நீ போய் வேளாங்கண்ணிக்கு போ, போய் மாதா காலை பிடி, அவங்க இத்தனை இத்தனை வாரம் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நீ மாதா காலை பிடி, நல்லது நடக்கும் போன்னு சொன்னாங்க. அந்த சகோதரர் என்ன பண்ணியிருக்காங்க, அம்மா வேளாங்கண்ணிக்கு வந்து தினமும் என்ன பண்ணுறாங்க, அம்மாட்ட அழுது ஜெபிச்சிருக்காங்க. சகோதரர்களே, மாபெரும் அற்புதம். அந்த சகோதரி அவருடைய கணவர் அழகாக ஒரு பெண் குழந்தைய வச்சு ஃபோட்டோ அங்கே ஒன்று இருக்குது. அங்கே அதுக்கு பக்கத்துலேயே டாக்டர் சர்டிஃபிகேட் அங்கே இருக்குது. நான் அந்த பிள்ளையோட பேர் ஊர்லாம் போட்டு, அந்த சகோதரி பேர் ஊர்லாம் போட்டு, நான் இந்த ஊரை சேர்ந்தவங்க, எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, நான் டாக்டரில் போய் பார்த்தேன், நான் என்னால் பார்க்காத டாக்டர் கிடையாது, சாப்பிடாத மருந்து மாத்திரை கிடையாது, டாக்டர் எழுதி கொடுத்துருக்காரு, இந்த சகோதரிக்கு குழந்தையை தாங்கக்கூடிய அளவுக்கு கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இல்லை, உறுதியாக இல்லை, அதனால இந்த குழந்தை, இந்த பெண், இந்த சகோதரி குழந்தை பேரு பெற முடியாது அப்படின்னு அந்த பேப்பரை எழுதி இருக்குது. அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குதுங்க. அந்த பேப்பரை அங்கே வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நான் அம்மாவுடைய பாதத்தினுடைய கஷ்டத்தை சொன்னேன். அன்னையினுடைய பரிந்துரையால் கடவுள் எனக்கு இதோ எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த பெண் குழந்தையுடைய ஃபோட்டோ அங்கே வைக்கப்பட்டிருக்கு சகோதர சகோதரிகளே. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒரு ஜபம் கேட்கும் ஆண்டவர் ஜபத்தை இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கார். திருப்பாடல பாருங்க பார்ப்போம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். திருப்பாடல் 33:6. ஏழைகளுடைய ஜெபம் கேட்கும் ஆண்டவர் நமக்கு எனக்கு ஆண்டவர் இருக்கார். நல்லா கவனிக்கணும். எலிசபெத் அம்மா எவ்வளோ இழிவு இழிவு அது தாங்கியிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சிம்சனுடைய தாய் எவ்வளோ இழிவு தாங்கியிருப்பாங்க. இழிவினை ஆண்டவர் போக்குகிறார். எங்கே குறையோ அது வந்து நிறைவு செய்கிறார் ஆண்டவர். கானா ஒரு நிகழ்ச்சி பாருங்க, ரசம் தீர்ந்து போயிடுச்சு, குறையை நிவர்த்தி செய்கிறார் ஆண்டவர். என்ன கடவுள் நீங்க கேட்டு என்ன ஆண்டவர் கொடுக்கல யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுளை கேட்போம் நாம. சகோதரர்களே, ஆண்டவரை கேட்போம். ஜபிக்கின்ற குடும்பம் கோடி பெறும்னு சொல்லுவார்கள். ஜபம் கேட்கும் ஆண்டவர்கள் நம்ம கேட்கின்ற விஷயங்கள் நமக்கு தடையின்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு ஜெபித்தா சொல்றாரு இல்லையா, விசுவாசத்தோடு இந்த இந்த மரத்தை என்ன பண்ணும், போய் கடலை விழுனா விழும். கடுகள் விசுவாசம் போதும்.
அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தோடு ஜபிக்கின்ற நிலையில இருக்கிறோம். நாம இந்த திருவருகை காலத்துல பிறக்க போகும் இயேசு பாலனிடம், ஆண்டவரே எங்களுக்கு உம் திட்டப்படி வாழ்வதற்கு எங்களுக்கு இதை கிருபை செய்கிறோம் நம்ம கேட்கின்ற பொழுது கடவுள் நமக்கு நிச்சயமாக அருள் பாலிப்பார். இதில் கொஞ்சமும் சந்தேகம் நமக்கு வேண்டாம். நாம் ஆண்டவரத்தில் கேட்கின்ற வரமானது அவருடைய திட்டத்திற்கு ஏற்ப இருக்கணும். சிம்சனை பாருங்க, வாசகம் வாசி பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. முதல் வசனமே தான். இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய பார்வைக்கு எதிராக அவங்க வந்து செயல்பட்டாங்க. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் பெலிஸ்தியர் கையில் அவங்களை ஒப்பு கொடுத்தார் ஆண்டவர். அந்த பெலிஸ்தியர் இஸ்ரேல் மக்களை எவ்வளோ கொடுமை பண்ணாங்க. அந்த கொடுமையிலிருந்து கடவுள் என்ன பண்ணார்? அவங்கள சிம்சோன் வழியாக மீட்கிறார். சிம்சோனுடைய பிறப்பு, சிம்சோனுக்கான ஜபம் கேட்பு ஆண்டவருடைய திட்டத்திற்கு பயன்படுகிறது பாருங்க. சிம்சோன் இஸ்ரேல் குலத்தை அடிமைத்தன வாழ்விலிருந்து மீட்டு கொண்டு வரார். திருமுழுக்கு யோவான் பாருங்க பார்ப்போம், அவருடைய ஆசீர்வாதமே தானே. இவர் பெரியவராய் இருப்பார் இல்லையா? கடவுளுக்காக மக்களை ஆயத்தம் பண்ணுவார், மக்களை பாவ வழியில் என்ன பண்ண மீட்டு ஆண்டவர் பாதையை கூட்டிட்டு வருவார் என்பது திருமுழுக்கு அவர் கொடுக்கப்பட்ட பணி. அந்த பணி அவர் செவனை செய்தார். இதே போல நாம் நம்முடைய வரங்களையும் வேண்டுதலையும் கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்ப நாம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக கடவுள் அந்த வரத்தை நமக்கு கொடுப்பார். சின்ன ஒரு நிகழ்வு, ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது, சொல்ல நிறைவு செய்கிறேன். ஒரு முனிவர் என்ன பண்ணார், காட்டில் மிக கடும் தவம் பண்ணிட்டு இருந்தார். மிகப்பெரிய தவம், ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அந்த காட்டு பக்கத்தில் ஒருத்தர், காட்டில் ஒருத்தர் ஒரு சிறு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். பையன் அவன் தினமும் அந்த முனிவரை பார்க்குறான். தினமும் பார்ப்பான், கண்ணை மூடிட்டு நல்லா ஆழ்ந்து தியானம் பண்ணிட்டு கண் திறக்கிறது கிடையாது, கண்ணை மூணு மூணு மாதிரி இருக்குது. இந்த பையன் தினமும் பார்க்குறான். அந்த பெரியவர் சாப்பிட்டாரா கொண்டாரா ஒன்றும் தெரியல, வயிறெல்லாம் ஒட்டி போய் கிடக்குது, என்ன பண்ணுறது? இந்த பையன் பொறுத்து பொறுத்து பார்த்து என்ன பண்ணான், போய் அப்போ எழுப்புறான். போயிட்டு ஐயா ஐயா எந்திருங்க எந்திருங்க. முனிவர் என்ன பண்ணுறாரு, யாரோ டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. என்னப்பா ஏன் என்னை எழுப்புனேன்? இல்லை, நானும் கொஞ்ச நாளாக பார்க்குறேன், நீங்கள் இந்த மாதிரி வரீங்க, உட்காந்து இந்த இவ்வளோ தியானம் பண்ணுறீங்க, சரி நீங்கள் சாமி கும்பிடுங்க தப்பு இல்லை, நீங்கள் சாமி கும்பிடுங்க தப்பு இல்லை, இந்தாங்க நான் ஒரு தூக்கு சைடில் சாப்பாடை வச்சுருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் சாமி கும்பிடுங்கன்னு பையன் ஆடு மேய்க்கிறவனு சொல்கிறான்.
அப்போ இந்த முனிவர் சொல்றாரு, கிடையாது, நான் கடவுளை பார்க்காம எச்சில் கூட முழுங்க மாட்டேன் அப்படின்னு அவர் கடுமையான தவத்தை திரும்ப தவத்தில் போயிடுறார். கொஞ்ச நேரம் ஆகுது, பயங்கரமான சத்தம். ஐயா எந்திருங்க எந்திருங்க எந்திருங்க, கண்ணை திறந்து பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு. அப்பொழுது முனிவருக்கு மிக பெரிய ஒளி கேட்குது. டக்கு திறந்து பார்க்குறாரு. பார்த்தா அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த சிறுவன் என்ன பண்றான், கடவுளை என்ன பண்றான், தாத்தா இழுத்துன்னு வரான். கடவுளை வாங்க வாங்க அப்படின்னு கடவுளை பிடிச்சி இழுத்துட்டு வரான். அந்த முனிவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது. திரும்பி ஓடி போய் கடவுளை பார்த்து சாஷ்டாங்கமா விழுந்து, கடவுளே நான் இவ்வளோ கடுமையான தவம் பண்ணனே, எனக்கு நீங்க காட்சி கொடுக்கலையே, இதோ அந்த சின்ன பையன் எப்படி இந்த காட்சி அவனுக்கு கிடைச்சி, உங்களுடைய திரும்ப எப்படி பார்க்க வாய்ப்பு கிடைச்சிச்சு அவனுக்கு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த கடவுள் சொன்னாரு, முனிவரே நீ என்ன பண்ண, நான் உன்னை பார்க்கணும், நீ என்ன, அதாவது உனக்காக நீ என்னை தேடின. எப்படி உனக்காக நீ என்னை தேடின, நான் உனக்கு லேட்டாக தெரிஞ்சேன். ஆனால் அந்த ஆடு ஓட்டுற பையன் உனக்காக என்னை தேடினான், நான் ஈஸியாக மாட்டிக்கிறேன்னு சொன்னார். பிறருக்காக, கடவுளுடைய பணிக்காக சுயநலம் இல்லாமல் நம்ம கடவுளை கடவுளை தான் வச்சுங்களேன், நமக்கு கடவுள் உடனடியாக அருள் செய்வார். இதுதான் உண்மை. எனவே நம்முடைய ஜெபம் இந்த திருவருகை காலத்திலே ஏசப்பாவை நோக்கிய ஜெபம் என்பது கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப சுயநலம் இல்லாமல் ஆண்ட பிறருடைய நன்மைக்காக இருந்தால் அந்த ஜெபம் மிக விரைவிலே கேட்கப்படும் என்பதிலே கடுகளவு ஐயம் வேண்டாம். எனவே ஜெபிப்போம், ஆண்டவருடைய ஆசிரியை பெறுவோம். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். நாளை சந்திப்போம்.